الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக அல்லாஹு தாலாவை பயந்து அவனுடைய மார்க்கத்திலே உள்ள கட்டளைகளை பேணி நடந்து கொள்ளுமாறு நற்கட்டளை வசியச் செய்து கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்களை அடியார்களில் சிலர்களை தேர்வு செய்து அவர்கள் இந்த அறிவின் பக்கம், மார்க்க அறிவின் பக்கம் அவர்களுக்கு ஒரு தாகத்தை ஏற்படுத்தி அதை கற்க வேண்டும் என்ற ஒரு வேட்கையை அவர்களுக்குள் உருவாக்கி அதற்காக வேண்டிய அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கினான். காரணம், அதன் மூலமாக அவனுடைய மார்க்கத்தை அவன் பாதுகாக்கின்றான். அல்லாஹு தாலாவுடைய மார்க்கத்தை அல்லாஹு தாலா பாதுகாப்பதற்குரிய ஒரு ஏற்பாடாக அவனுடைய அடியார்களில் சிலர்களை அதை கற்கக்கூடியவர்களாகவும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் அதன் மீது அதீத ஆர்வம் உள்ளவர்களாகவும் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அவர்களுக்கு அதுக்காக வேண்டி உள்ள எல்லா பாதைகளையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அறிவை தேடுவது, மார்க்க அறிவை தேடி படிப்பதை அமல்களில் மிகச் சிறந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கியிருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதனை சுவர்க்கத்தின் பக்கம் சுவர்க்கத்தின் பக்கம் கூட்டிச் செல்லக்கூடிய ஒரு துணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். வமன் சலக தரீகன் யல்தமிஸ் பிஹி இல்மா சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யாரு அறிவை தேடுவதற்காக வேண்டி செல்கின்றார்களோ அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சுவர்க்கத்துக்கு போகக்கூடிய வா அதாவது பாதையை லேசிப்படுத்தி கொடுக்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய இந்த மார்க்கத்தை நாங்கள் படிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய மார்க்கம் அதை நாங்கள் படிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு படிக்க கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹு தாலா நன்மையை நாடுகின்றானோ அவன் நல்லவனாக, அதாவது அவன் சிறந்து இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா யார் மீது நாட்டம் வைக்கின்றானோ யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்திலே அவர்களுக்கு விளக்கத்தை கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை தேடக்கூடிய வேட்கையுள்ளவர்கள் அதை படிக்க தேடி படிக்க வேண்டும் என்ற அதீத ஆர்வம் உள்ளவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் அதிலே தன்னிறைவு காண மாட்டார்கள். அவர்களுடைய மரணம் வரைக்கும் அவர்கள் படித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு உண்மையான மார்க்க அறிவை தேடக்கூடியவன், அறிவை படிக்கக்கூடியவன் இருக்கின்றானே, அவன் அதிலே தன்னிறைவு அடைந்து விட மாட்டான். அவனுடைய மரணம் வரைக்கும் அவன் படித்து கொண்டே இருப்பான். இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்கள், அதாவது அவர்களுடைய மகன் சாலிஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது என்ன கூறுகின்றார்கள், அதாவது இந்த அபு மிஹ்பரா என்றவர் எப்படி இருக்கிறாரு? அப்போ அந்த நேரத்தில் அவர்கள் என்ன கூறினார்கள், யா அபா அப்து அப்துல்லா, அதாவது நீங்க இந்த அளவு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தை எப்படி அடைஞ்சிக்கிறீங்கன்னு கேட்ட நேரத்தில் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்க மூமிங்க முஸ்லீம்களுடைய ஒரு இமாமாக இருக்கின்றீர்கள், எப்படி இதை அடைந்து கொள்கின்றீர்கள்? அப்போ அவர்கள் கூறினார், மஹல் மெஹ்பரத்தி இலல் மக்பரா, அதாவது இந்த பேனா இருக்கின்றது அல்லது இந்த எழுதுகோல், அந்த மை, அதில் அதோட நான் எதுவரைக்கும் இருப்பேன், இலல் மக்பரா, மக்பரா கபிரிஸ்தானுக்கு போகும் வரை நான் இருக்கின்றேன், அதன் மூலமாகத்தான் இந்த அந்தஸ்தை நான் அடைந்து கொண்டேன் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, முஸ்லீம்களுடைய வரலாற்றில், இஸ்லாத்துடைய வரலாற்றில் நாங்கள் பார்க்கும்போது பெரிய பெரிய உலமாக்கள், அறிஞர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை இந்த அறிவுக்காக வேண்டி, மார்க்க அறிவுக்காக வேண்டி அவர்கள் அர்ப்பணித்திருக்கின்றார்கள். மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய சிறு பிராயத்திலே சிறு பிராயத்திலே அவர்கள் அதாவது பள்ளிக்கூடங்களிலே அவர்கள் தங்கி குர்ஆனை, அல் குர்ஆனை படித்து அவர்களுடைய வாலிப காலங்களிலேயும் மார்க்க அறிவை அதிகமாக தேடிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அவர்களுடைய சிறு பிராயத்திலிருந்தே அதற்காக வேண்டி அர்ப்பணம் செய்தவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைகின்றார்கள். அல்லாஹு தாலாவுடைய நான் அதாவது அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை அவர்கள் அடைந்து கொள்கின்றார்கள். அதிலே ஒருவர் தான், அதாவது நாங்கள் அவர்களை பற்றி பேசி அவர்களை பற்றி பார்த்து எங்களுடைய வாழ்க்கையிலேயே நாங்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒருவரை பற்றி தான் இன்று கூறப்பட்டது. அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி என்று சொல்லக்கூடியவர்கள், இமாம் அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி என்று சொல்லக்கூடிய ரஹிமஹுல்லா மிகப்பெரிய அறிஞராக இருந்தார்கள். அவர்கள் அதாவது ஹதீஸ்களை பாடமிடுவதிலேயும் ஹதீஸ்களை அதாவது அதனுடைய வார்த்தைகளை தெரி அதாவது தேடி சரியான வார்த்தைகளை தேடி அவைகளை படிப்பதிலும் மற்றவர்களை படித்து கொடுப்பதிலும் மிகப்பெரிய ஒரு இமாமாக அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். இமாம் தஹபி ரஹிமவுல்லா அவர்கள் அவர்களை பற்றி கூறும்போது அல் இமாமுன் நாக்கித், அதாவது மிகப்பெரிய ஒரு ஆலிம் இவர்கள், அதாவது சையீதுல் ஹுஃபால், ஹதீஸ்களை பாடமிட்டு அந்த ஹதீஸ்லே வரக்கூடிய அந்த ஹாஃபிதுகள் என்று சொல்லக்கூடியவர்களே மிக உயர்ந்தவர், தலைவர். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹிஜ்ரி நூற்றி முப்பத்தி ஐந்தில் அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வயதாக இருக்கும் போதே என்ன செய்கின்றார்கள், இந்த துறையில் ஈடுபட ஆரம்பிக்கின்றார்கள்.
பத்து வயதாக இருக்கும்போது அவர்கள் இதிலே ஆரம்பித்து, அதாவது இந்த மார்க்க பணியிலே, இந்த ஹதீஸ் துறையிலே அவர்கள் பெரிய ஒரு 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 அத்தாட்சியாக மக்கள் அவர்களை அவர்களுடைய அதாவது அறிவை தேடுவதிலேயும் அமல் செய்வதிலேயும் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவருடைய தந்தையை பொறுத்த மட்டும் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தார்கள். அந்த மனிதர் சாதாரண ஒரு மனிதராக, அதாவது கோதுமை இடித்து மக்களுக்கு விற்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு வியாபாரியாக, சாதாரண ஒருவராகத்தான் இருந்தார்கள். ஆனாலும் அவர்களை இருந்து இது ஒரு பெரிய ஒரு இமாம், பல நாங்கள் இன்று புகாரி முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய பெரிய கிரந்தங்களை அதாவது தொகுத்து எங்களுக்கு தந்த அந்த பெரிய பெரிய இமாம்களுடைய ஆசானுடைய ஆசானாக இருந்தார்கள். புகாரி இமாம், இமாம் முஸ்லிம் போன்ற பெரிய பெரிய கிரந்தங்களை எழுதின அந்த இமாம்களுடைய ஆசிரியர்களின் ஆசிரியராக திகழ்ந்தார்கள். மிகப்பெரிய ஒரு இமாமாக இருந்தார்கள். ஆரம்பத்தில் இவருடைய வாழ்க்கையுடைய திருப்பம் எப்படி இருந்துச்சு? ஆரம்பத்திலே அதாவது மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் சொல்கிற பேரில் வந்து சும்மா கதைகளை சொல்லிக்கொண்டு Bayan பண்ணுற பேரில் சிலது மக்களுக்கு சும்மா அந்த பழைய காலத்து கதைகளை கூறிக்கொண்டிருந்த சிலர்களுக்கு பின்னால் அதை தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் ஒரு அவர் அவர்களோடு இருந்த ஒரு ஆலிம் என்ன சொன்னார், இதில் உனக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்லை, இது ஹதீஸ் துறையிலே உன்னுடைய ஆர்வத்தை செலுத்து என்று சொன்ன நேரத்தில் தான் அவர்கள் சிறு வயதாக இருக்கும் போதே மக்காவுக்கு போய்விடுகின்றார்கள். கிட்டத்தட்ட அவர்களுடைய அதாவது பன்னெண்டு வயசு இருக்கும்போது மக்காவுக்கு போகின்றார்கள். போய் அங்கே இருக்கக்கூடிய இப்னு ஜுரைஜ் ரஹிமஹுல்லா அந்த பெரிய ஆலிமிடத்தில் இருந்து அவர்கள் படித்து அதாவது ஹஜ்ஜி செஞ்சு அதுக்கு பின்னால் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜில் ஈடுபட்டு அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய இமாமாகிய இமாம் சுஃபியான் சோரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே மார்க்கத்தை படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே மார்க்கத்தை படித்தார்கள். பல முறை அவர்களை சந்தித்தார்கள். வெறும் சிறுபிராயம் பன்னெண்டு வயசுன்றது சாதாரண ஒரு விளையாட்டு புத்தியுள்ள ஒரு பயணம். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிவிட்டு இந்த இல்மை படிப்பதற்காக வேண்டி, ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி பெரிய பெரிய ஆலிம்களுடைய மஜ்லிஸில் உட்காரக்கூடியவர்களாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்களே கூறுகின்றார்கள், மக்காவில் இருக்கும் அந்த சின்ன வயதில் நான் பத்து முறை சுஃபியான் சோரி ரஹிமஹுல்லா அவர்களை நான் சந்தித்திருக்கிறேன், அவர்களை படித்திருக்கிறேன் அவர்கள் கூறுகின்றார்கள். அதுக்கு பின்னால் இவர்கள் என்ன செய்தார்கள், ஹதீஸ்களை ஹதீஸ்களை தெளிவாக பிழை இல்லாமல் சரியான முறையில் நுட்பமாக அதனுடைய வார்த்தைகளை தேடி படிக்கக்கூடியவர்களாக பாடமிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்கள் அவர்களை பற்றி அதாவது இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறும்போது கூறுகின்றார்கள், சுஃபியான் சோரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவர்களிலே மிகச்சிறந்த ஒரு ஆலிமாக இவர்கள் திருந்ததாக கூறுகின்றார்கள். ஹைர், அதற்கு பின்னால் இவர்கள் சிறு பிராயமாக இருக்கும்போதே இந்த கல்வியில் ஆர்வமாக இருந்தார்கள். அதுக்கு பின்னால் சுஃபியான் சோரி ரஹிமஹுல்லா அவர்கள் பின்னால் பஸ்ராவுக்கு ஈராக்குக்கு வரும்போது அவர்களிடத்தில் இருந்து உட்கார்ந்து பல வருடங்கள் அவர்களை அவர்களிடத்திலே அதாவது கல்வியை கற்கின்றார்கள். அதாவது இந்த இப்னு மஹதி இவர்கள் ரஹிமஹுல்லா அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாவது வயது இருக்கும்போது ஹம்மாத் இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லா என்று சொல்லக்கூடிய புகாரி இமாமுடைய உஸ்தாத் அவர்களோடு தொடர்ச்சியாக இருந்து அவர்களே படிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் அவரோடு இருந்து படித்தார்கள். சாதாரண ஒரு வருடம் ரெண்டு வருடம் அல்ல, ஒரே இமாமோடு சேர்ந்து முப்பது வருடங்கள் அவர்கள் படித்திருக்கின்றார்கள். அப்ப அதை அவர்களை பற்றி கூறும்போது என்ன கூறினார்கள்? இவர் உயிரோடு இருந்தால் ஒரு பெரிய இமாமாக மாறுவார். அதே மாதிரி அந்த ஹம்மாத் இப்னு ஜெயித் ரஹிமுல்லா அவர்கள் மரணித்ததுக்கு பின்னால் அந்த இடத்தை இவர்கள் நிரப்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, இவர்கள் வந்து அதிகமான பெரிய பெரிய உலாமாக்கள்கிட்ட படித்தாலும் கூட, இவர்களுடைய சிறு வயதிலிருந்து இப்படி இருந்தும் கூட இவர்கள் பிரபல்யத்தை விரும்பவில்லை. மக்கள் தன்னோட வந்து தனக்கு பின்னால் எல்லோரும் கூட்டம் கூட வேண்டும் என்ற விருப்பம் அவர்களிடத்தில் இருக்கவில்லை. அவர்கள் போகும் போகும்போது கூட்டமாக வந்தால் தடுப்பார்கள், எனக்கு பின்னால் நீங்கள் இப்படி வர வேண்டாம் என்று தடுப்பார்கள். அவர்கள் இவ்வளவு அறிவிருந்தும் அதே நேரத்தில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதாவது வணக்கவாளியாக திகழ்ந்தார்கள். ஒரு மனிதன் அவனுடைய மார்க்க அறிவு எந்த அளவுக்கு அதிகமாகுமோ அந்த அளவுக்கு அவனுக்கு வா வணக்கங்களில் ஈடுபட வேண்டும். ஏன்? அந்த அறிவின் மூலமாக, அந்த மார்க்க அறிவின் மூலமாக முதன் முதன்மையாக பலனடையக்கூடியவர் அவராக இருக்க வேண்டும். வெறுமனே மார்க்கத்தை படிப்பது படிப்பது என்று மார்க்கத்தை படிக்கிறது, ஆனால் வாழ்க்கையிலே ஒன்றுமில்லை என்று இருக்கக்கூடாது. நாம் கற்ற கற்கக்கூடிய மார்க்கம் முதலாவது எங்களிலே பிரதிபலிக்க வேண்டும். எந்த அளவுக்கு மார்க்க அறிவு அதிகமாகின்றதோ அந்த அளவுக்கு வணக்கங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்க வேண்டும். இவர்கள் இவர்களுக்கு முன்னால் பல தேசங்களில் இருந்து, தூர தேசங்களில் இருந்து இவர்களிலே வந்து கல்வியை கற்றார்கள் மக்கள். ஆனாலும் இவர்கள் வந்து மிக பணிவுள்ளவர்களாக, மார்க்க அறிவிலே மிக பெரிய அந்தஸ்தை அடைந்தாலும் பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக, பெருமையற்றவர்களாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட இவர்களுடைய மாணவர்களுடைய மாணவர்கள் பெரும் பெரும் கிரந்தங்களை எங்களுக்கு அளித்தும் கூட இவர்களை பற்றி மா இவர்களுடைய மாணவர்களை பற்றி அறிந்த அளவாவது எங்களுக்கு இவர்களை பற்றி அறிவு, இவர்களை பற்றி அறிமுகம் இல்லாமல் இருப்பதை பார்க்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு இமாமாக இவர்கள், அதாவது எந்த அளவுக்கு இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர் கூறும்போது, எந்த ஒரு மனிதனை ப முன்னாலே நான் என்னை சிறுமைப்படுத்தி பார்க்கவில்லை, இந்த இப்னுல் மஹதிக்கு முன்னால் நான் என்னை சிறுவனாக சிறியொருவனாக நான் பார்க்கின்றேன், அந்த அளவு பெரிய ஒரு இமாமாக அவர்கள் இருந்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல, வணக்கத்திலே மிக மிக அதிக ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய ஒரு மாணவன் கூறுகின்றார்கள், அதாவது இவருடைய மரணத்துக்கு பின்னால் அவருடைய வீட்டுக்கு போகின்றேன், போகும்போது அவருடைய அந்த கிப்லா திசையில் ஒரு பக்கம் கருப்பாக இருக்கின்றது. அவருடைய மனைவி கேட்டது, இது என்ன? இல்லை, அவர் இரவு முழுக்க தொழுவாரு, அதாவது கண்ண அதாவது தூக்கம் வந்து விட்டால் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அவருடைய நெத்தியை வச்சுக்கொள்வார், லேசா தூங்கி போட்டு திருப்பி தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி அதிகமாக அவருடைய நெத்தியை அந்த இடத்துல வைத்து வைத்து இருப்பதனால அந்த இடம் அப்படியே கருப்பாகிவிட்டது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அளவு மிக அதாவது வணக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி இருக்கும்போது அவருடைய சகோதரர் இறந்து விடுகின்றார். அவர்களுடைய குழந்தைகள் யத்தீம்களை கூட அவர்கள் பொறுப்பெடுத்து அவர்களுடைய விடயங்களையும் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இவைகளை நாங்கள் பார்க்கும்போது அதாவது எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் இந்த இமாம்கள் எவ்வளவு இந்த அதாவது இந்த மார்க்க அறிவை எங்களுக்கு நாங்கள் அடைந்து கொள்வதற்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய அந்த அறிவு அவர்களிடத்திலே மார்க்கத்திலே வணக்கங்களை அதிகப்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கின்றது. எனவே நாங்களும் இந்த மார்க்க அறிவை படிப்பதில் எங்களுடைய காலம் பிந்திவிட்டால் கூட எங்களுக்கு இன்னும் நேரம் இருக்கின்றது. மார்க்கத்தை தேடி படிப்பது எங்களுடைய ஒரு பெரிய நோக்கமாக இருக்க வேண்டும். நாங்கள் படித்து விட்டோம், எங்களுக்கு எல்லாம் எல்லாம் தெரியும் என்ற நிலையில் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, தன்னிறைவு காணக்கூடாது. அந்த மார்க்க அறிவு எங்களிடத்தில் வரும் வரும் அதிகமாக அதிகரிக்க அதிகரிக்க எங்களுடைய அதாவது மார்க்கத்திலே உள்ள ஈடுபாடு, வணக்க வழிபாடுகள், எங்களுடைய குணங்கள், எங்களுடைய அஹ்லாக்குகள் இதை பிரதிபலிக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை தேடி படிக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹு தாலா எங்களை அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.